அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாத பருவமழை காலத்தை முழுமையாக சமாளிக்க தமிழக அரசு தயாராக இருப்பதாக பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். சென்னை எழிலகத்தில் அமைந்துள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
வானிலை ஆய்வு மையம் நம்மை எச்சரித்திருப்பது, வடகிழக்கு பருவமழை இந்த தடவை அதிகமாக மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள், எச்சரித்தும் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தற்சமயம் தென் வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கிற மொந்தா புயல் முதல்ல நம்முடைய சென்னையை நோக்கி வருவதாக நமக்கு தகவல் இருந்தது. இப்பொழுது அது ஆந்திராவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவை நோக்கி நகர்கிற நேரத்தில் அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த தகவல் எங்களுக்கு கிடைத்த உடனேயே சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். தகுந்த அந்த மூன்று மாவட்டங்களில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள்.